வணக்கம். மயிலிறகு வாழ்க்கை பயணத்துக்காக என்னுடைய நிகழ்வுகளை அன்றாடம் நடக்கக்கூடிய என் வாழ்க்கை பயணத்தினுடைய நிகழ்வை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த ஆனந்தம். பெருமைக்குரியவர்களே, இன்று என் பயணத்தினுடைய நிகழ்வை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன் உங்களுடன். நேற்று இர இரவு ஒரு ஏழு மணி அளவில், திங்கட்கிழமைக்கு நேற்று இரவு ஒரு ஏழு மணிக்கு நரசிபுரத்தைச் சேர்ந்த என் தாய் மாமனுடைய பெரிய மகள் கௌசல்யா அக்கா அவங்க ஃபோன் பண்ணி அவங்களுடைய தங்கையினுடைய மாமியார் இறந்து விட்டார், உங்களுக்கு தகவல் தருகின்றேன் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் அப்போ எப்போ வந்து தவணப்படுத்துவாங்க அப்படின்னு நான் கேட்டபோது செவ்வாய்க்கிழமை பத்து மணிக்கு அப்படின்னு என்னிடத்துல சொன்னாங்க. சரி, காலையில் போயிடுவோம், இந்த நேரத்தில் போயிட்டு வர்றதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு என் மனைவியின் இடத்துல தெரிவிச்சுட்டு காலையில் நேரத்தில் எந்திரிச்சு எங்கள் பசங்க வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வளையங்குட்டையிலிருந்து காந்திபுரம் போகக்கூடிய பேருந்தில் எங்கள் ஊ வீட்டுக்கு பக்கம் மாதேஸ்வரன் கோயில் பக்கம் ஸ்டாப்பில் வந்து எட்டு முப்பதுக்கு பஸ் ஏறிட்டோம், நானும் என் மனைவியும். காந்திபுரத்தில் போய் பஸ்ஸு இறங்கி ஆட்டோவில் பஸ்ஸு இறங்கினதும் ஆட்டோ இருந்தது. ஆட்டோக்காரர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து பாப்பநாயக்கன்பாளையம் போகணும் அப்படின்னு சொன்னோம். போகிற வழியிலே பூக்கடை இருந்ததுன்னா ஒரு மாலை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு பேசிட்டு போனோம். போகிற வழியிலே வந்து அங்கே பாப்பநாயக்கன்பாளையத்திலேயே கோயில் பக்கத்தால் விநாயகர் கோயில், பெருமா கோயில் இருந்தது. அங்கே வந்து மாலை இல்லை, மறுபடியும் சித்தாப்புதூர் போய் வாங்கிக்கலான்னு சொல்லி சித்தாப்புதூரில் போய் மாலை வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து நாலு முக்கு திரும்பு அங்கிருந்து கௌசல்யக்கா ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நேர கிழக்கையே வந்தீங்கன்னா வீடு சாமியான போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பூ மாலை வாங்கிட்டு நாங்கள் வந்து அவர்த்தால வந்ததும் முன்னாடி வந்து நாங்கள் போகையில் கொட்டு முழக்கு சத்தம் கேட்டு இருந்தது. அதிலிருந்து திருப்பிட்டு போய் மறுபடியும் அங்கே பூ மாலை வாங்கலையேன்ட்டு வாங்கிட்டு போய் அவர் தலையை நிறுத்த சொல்லி அவருக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா கேட்டார். சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டுமே அப்படின்னு. சரி பரவாயில்லைங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு பே பண்ணிட்டு உள்ள பக்கத்தால் வந்து வீடு. இப்போ குளிப்பாட்டுறதுக்கு அவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வந்து சாப்பாட்டு நேரம் கூட அப்படின்னு சொல்லி அப்படித்தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் போய் உள்ளே போய் பெரிய மனுஷர் எண்பது தொண்ணூறுக்கு மேலே இருக்குது. நம்ம அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்திக்கிட்டு மாலை வச்சு வணங்கிட்டு ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வணங்குகின்றோம், இயற்கையை வணங்குகின்றோம்னு வணங்கிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வரையில அங்கே வந்து யாருமே இல்லை. நம்ம எங்களுக்கு அறிமுகமானவங்க யாரும் இல்லை. சரின்னு சொல்லி போட்டு வெளியில வந்து மறுபடியும் கௌசல்யக்காலுக்கு நான் வந்துட்டே ஒருத்தரையுமே காணுமே அப்படின்னு சொல்லி போட்டு ஃபோன் அடித்தோம். இல்லை இப்போ அவங்க தவணப்படுத்துறதுக்கு காட்டுக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கிற, நான் கீழே நிற்கிறேன், வந்து கீழே வர்றேன்னு இரு அப்படின்னாங்க. இங்கே வந்து ஒன்றும் எந்த இதுவும் இல்லை. இங்கே வந்து அந்த அம்மாங்க வந்து இறந்த அம்மா அங்கே இருக்கிறாங்களே, காட்டுக்கு கொண்டு போயாச்சுன்னு சொல்கிறாங்களேன்னு சந்தேகம் வந்துடுது. அப்புறம் ஏக்கா வேற இடமா தெரியுது, வந்து இங்கே ஒன்றும் இது இருக்குது அப்படின்னு காட்டி ஒன்று கிழக்கையே வா, அங்கே வா, அப்போ அந்த இது இருக்காது, நீ கிழக்க வா ஒன்று கொஞ்சம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குள்ள வந்து எங்க வீட்டுக்காரம்மா சாமி கும்பிட்டு அவங்க அங்க பக்கத்தால அந்த இருக்கிற பொம்பளைங்க இவங்க எப்பவுமே வந்து கிராமப்புறத்துக்குள்ள இருந்து போ இருக்கக்கூடியவருடைய பழக்கம். போனதும் சாமி கும்பிட்டு இது பண்ணிட்டாங்கன்னா அங்க சவம் இருக்கிற இடத்துல வந்து இருந்ததுன்னா வந்து இல்லைனாலும் அது மூணு நாள் வரைக்கும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து அழுகாச்சு சொல்லி பாட்டு சொன்ன மாதிரி கட்டி நின்று அழுவாம அது அழுதுட்டு இருந்தா. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி போட்டு வெளியில வந்ததும் இதுன்னு அவங்க எனக்கு முன்னாடியே எங்க வீட்டுக்காரம்மா வந்து இது வந்து எங்களுக்கு எங்களுதுன்னு இந்த மாதிரி பக்கத்தால சொந்தம்னு சொல்லி போட்டு வந்தா இது வேற அட்டாக்குதுங்கம்மா, பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லி போட்டு அழுகாட்சியெல்லாம் நிறுத்திட்டு வெளியில வந்தா. அப்படி வந்ததும் நான் இந்த மாதிரின்னு சொன்னங்காட்டி நானும் அங்க அவங்க கூட சொல்லிட்டு தான் வந்தோம் அப்படின்ட்டு போனா அப்புறம் போய் அவங்க தவணப்படுத்திட்டு வந்தாங்க. இயற்கை ஒரு தொப்புள் கொடி உறவுங்கிறத விட இது நாங்க அந்த அம்மா உங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்னு தெரியல. நாங்க போன இடம் வந்து எங்களுடைய ரிலேஷன், சொந்தம், எங்க தாய் மாமன் பொண்ணோட மாமியார் இறந்துட்டாங்கன்ட்டு போனோம். அது இயற்கை பாருங்க. அவங்க வந்து நாங்க போற நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாஞ்சு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து காட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க, மயானத்துக்கு வந்து சுடக்கூடிய இடத்துக்கு. ஆனா இந்த மாலை நாங்க கணவன் மனைவியும் போய் அந்த ஆத்மாவை, அந்த அம்மா வயதானவங்களுக்கு வந்து இறுதி மரியா மரியாதை செலுத்தணுங்கக்கூடிய ஒரு இயற்கையினுடைய சூட்சமம் வந்து இதுலதான் இருக்குது. நாம நினைச்சிட்டு என்ன போனோமோ அது நடக்கல, அது நடக்கல. மறுபடி போய் அங்க இருந்தா அவங்க காட்டுல இருந்து வந்தாங்க. அன்னைக்கே வந்து இன்னைக்கு இன்னைக்கே வந்து ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள வந்து மூணா நாள் கருப்பு கழிக்கிறது வச்சு இது பண்ணுவாங்க, முக்குள் உட்கார வச்சு எல்லாம் இன்னைக்கே முடிச்சாங்க. இருந்து பார்த்து எல்லாம் இது பண்ணிட்டு நாலு மணிக்கு நாங்க வந்தோம் வச்சுக்கோங்களேன். ஆனா ஒரு யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு வந்து நானும் என் மனைவியும் போய் இன்னைக்கு ஒரு இறுதி மர மரியாதை செலுத்துறோம் அப்படின்னா, ஆஹ் அந்த ஆத்மாவுக்கு நாங்க மரியாதை செலுத்துனது பெருசா, இல்ல எங்களை வந்து அந்த ஆத்மா ஏத்து வந்து மரியாதை செலுத்தி வச்சுதா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்கணும். அற்புதமான இது. எங்களுக்கே வந்து ஒரு பெரிய மன ஒரு திருப்தியான இதா இருக்குது. அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா, வேணும்னு சொல்லி போட்டு நம்ம போயாகணும், கட்டாயம் சொந்தம் அப்படின்ட்டு போறோம். அது ஒரு நிர்பந்தமாகவும் கூட இருக்கலாம், தவிர்க்க முடியாத சூழ்நிலையும் கூட அந்த இடத்துக்கு போய்தான் ஆகணும், நாளைக்கு அவங்க இங்க வரணும் அப்படின்னு. ஆனா இது எதிர்பார்க்காத அற்புதமான இது. இந்த மாதிரி வந்து இதுதான் கேள்வி, இயற்கையினுடைய படைப்பு. நன்றி, வணக்கம். நான் நாதை ரவி ராமச்சந்திரன். மயிலிறகு வாழ்க்கை பயணம், என் பயணம் தொடரும்.